Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பார்ட் த்ரீ படங்களை பற்றி பார்க்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களில் ஒன்றுலேருந்து பதினாலு வரை ரெண்டு வீடியோவாக நம்ம பார்த்தாச்சு. இது மூணாவது வீடியோ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்க்க போகிறாங்க. அதாவது பதினஞ்சுலேருந்து இருபத்தோரு படங்களை வரை பார்க்க போகிறாங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன பதினஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் பெரிய மருது அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக ரஞ்சிதா நடிச்சிருக்காப்புல, பார்வதியும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து பெரிய மருது அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன பதினாறாவது படத்தை பற்றி பார்த்துடலாங்க. பதினாறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் அலெக்சாண்டர் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து சங்கீதா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கா. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து அலெக்சாண்டர் ஐபிஎஸ் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் கே ஆர் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினேழாவது படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்துலாங்க. பதினேழாவது படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் வீரபலஞ்ச மண் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக குஷ்பு நடிச்சிருக்காப்புல, ரோஜா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புல. துரை பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் டிஎஸ்பி விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லையும் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் கஸ்தூரி ராஜா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. அதுக்கடுத்து பதினெட்டாவது படம் விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ஏழாவது வயசில் கண்ணு பட போகுதையா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக சிம்ரன் நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்பா கேரக்டரில் வாசுதேவ ராயர் அப்படிங்கிற கேரக்டர்லையும் வெற்றிவேல் அப்படிங்கிற கேரக்டரில் தன் பையனாகவும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் பாரதி கணேஷ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படம் செம்ம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கு நம்ம விஜயகாந்துக்கு. இந்த படம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம கண்ணு பட போகுதையா படம். அதுக்கடுத்து பத்தொன்பதாவது படம் நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயசில் தவசி படம் தாங்க. தவசி படம் வந்து நம்ம விஜயகாந்துக்கு தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. தவசி படம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து சௌந்தர்யா நடிச்சிருக்காப்லங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்பா விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து ஜெயசுதா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல. தவசி பூபதி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை கே ஆர் உதயசங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து இருபதாவது படத்தை பற்றி பார்த்தலாம். இருபதாவது படம் நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய ஐம்பதாவது வயசில் ரமணா படம் தாங்க. ரமணா படம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து சிம்ரன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து ரமணா அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்ல.
இந்த படத்தை டேரக்டர் ஏஆர் முருகதாசன் டைரக்ஷன் பண்ணதுக்கு இசை இளையராஜா இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படம் நம்ம விஜயகாந்துக்கு செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க. அதுக்கடுத்து இருபத்தோராவது படத்தை பற்றி பார்த்தலாம். இருபத்தோராவது படம் நம்ம தி விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய ஐம்பத்தி நாலாவது வயசில் தர்மபுரி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து ராய் லக்ஷ்மி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து சிவராமன் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் பேரரசு தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஸ்ரீகாந்த் தேவா இசையமைச்சிருக்காப்புல. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் வந்து இருபத்தோரு படங்கள்ங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை கேரக்டர் பிடிச்சிருக்கு, நம்ம எந்த படத்தில் விஜயகாந்த் செம்ம சூப்பராக நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.